ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஹ. ஏங்க நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில், எப்படி ஒரே ஒரு வருஷத்தில் ஒட்டு மொத்தமான அத்தனை பிரச்சனையும் ஒழிச்சு உங்களை வந்து எப்படி ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி வாழ வைக்க முடியல மக்களா? சிந்திங்கடா. இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஆட்சி செய்கிறாங்க பாரு அரசியல் தலைவர்கள், ஆட்சிக்கு வர்றதுக்கு முற்படுறாங்க பாரு. சத்தியமாக நமக்கே அறிவு இல்லை. எங்கள் அம்மா சத்தியமாக இன்றைக்கி எல்லாருமே தற்குறியாக வாழ்கிறோம். நீ படிக்கிறது எதுக்காக? உன்னை பற்றின அறிவு, இந்த உலகத்தினை பற்றின பிரபஞ்சத்தினை பற்றின அறிவு, நாம் உருவானதை பற்றின அறிவு, நம்மளோட படைக்கப்பட்டதை பற்றின அறிவை வளர்த்துக்கிறதுக்காக படிக்கிறோம். ப்பு, அடுத்தவங்ககிட்ட போய் வேலை செஞ்சு காசு காசு சம்பாதிக்கிறதுக்காக படிக்கிறோங்கடா. ஒரு ரோபோ தயாரிச்சோம்னா எதுக்கு ப்ரோக்ராமிங் பண்ணுறான்? அந்த இடத்துல வேலை செய்யணும், அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரோக்ராமிங் பண்ணுறான்ல. அந்த மாதிரி நீ வந்து அடுத்தவங்ககிட்ட வேலை செய்கிறதுக்காக ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அந்த துறைக்குண்டான ப்ரோக்ராமிங்கை உனக்குள்ளே பண்ணிக்கிற. திருந்துடா டேய் தற்குறி மக்களா, திருந்தவே மாட்டீங்களாடா நீங்களாம்? மட பசங்கடா டேய். இன்றைக்கி ஒருத்தவங்க கூட அறிவாளி இல்லை. எவனா அறிவாளின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்க, செருப்பை கழட்டின்னு அப்படி தலைமையிலே அடிச்சுக்கோங்கடா டேய். அது ஒரு பக்கம். ஒரே ஒரு வருஷத்தில் எல்லா பிரச்சனையும் மாற்றி காட்டுறேன்டா. மனுஷன் பிறந்தது எதுக்காக தெரியுமா? காசு சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், அது அடிப்படை தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்காக போராடி சாகிறதுக்கு கிடையாதுடா. இந்த பரிணாம சுழற்சியிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக. இந்த பரிணாம சுழற்சியில் எல்லா உயிரினத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஆயுள் இருக்குது. அதுக்கப்புறம் அது மடிஞ்சு திருப்பி மண்ணோடு மண்ணாக போய் திரும்பவும் பரிணாம சுழற்சியில் மண்ணிலிருந்து மரமாக செடியாக கொடியாக அந்த அணுக்கள் கட்டமைப்பு பரிணாமம் உருவாகும். மனுஷன் அதை உணர்ந்து இந்த உடம்பை பாதுகாத்துக்கணும். இந்த உடம்பால் அரி அழியின் உயிரால் அழிவர்னு ஏன் சொன்னாங்க சித்தர்கள் ஞானிகள்? உடம்பு அழிஞ்சா நாம் அழிஞ்சு போயிடுவோம், திருப்பி பரிணாமத்துக்கு போயிடுவோம். இந்த உடம்பு அழியாமக்குன்னா உறுதியான அணுக்களால் இந்த உடம்பு கட்டமைக்கப்படணும். அப்போ என்ன பண்ணணும்? உறுதியான உணவை நம்ம உள்ளே எடுத்துக்கணும். அதனால தான் சித்தர்களும் ஞானிகளும் பல வருஷங்கள் பல ஆண்டுகள் மடியாமல் இங்கே அப்படியே வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த மூலிகைகள் கற்பங்களை சாப்பிட்டு அதோடைய அணுக்களை உடலுக்குள்ளே செலுத்தி அந்த அணுக்கள் ரத்தமாக சதையாக உடம்பு பாக உடல் உறுப்புகளாக உடலாக மாற்றி அது உறுதிப்பட உடலாக மாற்றி பல கர்ப்ப காலம் வாழ்ந்தாங்கடா. வாழ்ந்து இந்த உலகத்தில் உலாவுனாங்க. அந்த மாதிரி நம்ம அல்பாயுசில் போகிறதுக்கு பிறக்கலடா. அல்பாயுசிலிருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக நம்ம வந்து அறிவை வளர்த்துக்கின்னு நீண்ட காலம் வாழணும். அதுக்காக தான் பிறந்துன்னுக்குறோம். சிந்திங்கடா மக்களா. நம்மளுக்கு உண்டான மொழிகள், நமக்கு உண்டான வாழ்வியல் அத்தனையுமே கற்றுக் கொடுத்தது சித்தர்கள் தான். அவங்க வழியை பின்பற்றாமல் நீங்கள் ஏன்டா தற்குறித்தனமாக திரிஞ்சுன்னு மடத்தனமாக திரிஞ்சுன்னு இப்படியே வேலை செஞ்சால் தான் பொழைக்க முடியும், வேலை செய்கிறது தான் இன்னொருத்தங்கிட்ட வேலை செய்கிறது தான் லட்சியம் அப்படின்ட்டு அதுக்காக படித்து தயாராகின்னு மடத்தனமாக திரியிறீங்க. டேய் மடையனுங்களா, திருந்துங்கடா. திருந்தவே மாட்டீங்களாடா, தற்குறிங்களாடா நீங்கள்.